ஹாய் மக்களே, welcome to Chellakutty Home. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா நரை முடியை வந்துட்டு கருமையாக மாற்றுறதுக்கு ஒரு சூப்பரான herbalhairoil தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி Chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நான் ரெடி பண்ணுற ஹேர் oil பார்த்திங்கன்னா நரைமுடி இருந்தாலும் கருமையாக மாற்றும். சப்போஸ் நரைமுடி வராமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலுமே வந்துட்டு இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். முடி வளர்ச்சிக்கும் எதுவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அடர்த்தி கொடுக்கும், பொடுகு தொல்லை, அரிப்பு, இந்த மாதிரி நிறையா பிரச்சனைக்கு வந்து நல்ல சொல்யூஷன் கொடுக்கக்கூடியது. நல்லா முடி கருகருன்னு வளரணுன்னா இந்த ஹேர் oil ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரும்பு பாத்திரம் எடுத்திருக்கேன். இதுக்கு நீங்கள் இரும்பு பாத்திரம் தான் எடுக்கணும்னு கிடையாது, எந்த வித பாத்திரம் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் எடுத்துக்கிறது செம்பருத்தி இலை பொடி. நீங்கள் செம்பருத்தி இலை பொடியாக எடுத்துக்கலாங்க, இல்லை அப்படின்னா இலையாகவும் எடுத்துக்கலாம். இலையாக இருந்துச்சு அப்படின்னா அரைச்சி சேர்த்துக்கோங்க. அரைச்சி நம்ம இந்த மாதிரி பச்சையாக சேர்த்துறப்போ ரொம்ப நேரம் எண்ணெய் கொதிக்க வர மாதிரி இருக்கும். ஸோ பொடியாக எடுக்கிறப்போ கொஞ்சம் டைம் வந்து கொஞ்சம் குறையுங்க, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் பவுடர் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து மருதாணி பவுடரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூடயே பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலை பொடியையும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்க போகிறேங்க. இப்போ பாருங்கள், செம்பருத்தி இலை பொடியை வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. இன்னும் ரெண்டு பொருள் சேர்த்தணும். இதெல்லாம் நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயை விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ இந்த மூணு பொருளும் வந்து பொடியாக நம்ம எடுத்துக்கிறோம். நீங்கள் பச்சையாகவும் எடுத்துக்கலாம். ஸோ டைம் எடுக்கும் எண்ணெய் காய்ச்சறதுக்கு, அதனால் நான் வந்து பொடியாக எடுத்துக்கிறேன். கருஞ்சீரகத்தை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போது இதில் வந்து நம்ம ஒரு ஐம்பது எம்எல் வந்துட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் வந்து இதில் விட்டுக்கிட்டே நான் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஐம்பது எம்எல் எடுத்திங்கன்னா அப்படியே ஊற்றி நாங்கள் நீங்கள் ஃபுல்லாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் நீங்கள் அடுப்பில் எடுத்து வைக்கணும். ஸோ அப்படியே நீங்கள் அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா கட்டி விழுகும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் எடுத்து வைங்க. இதை நீங்கள் வந்து அடுப்பில் வைக்காமையும் செய்யலாம். ஒரு ஒரு வாரத்துக்கு வந்துட்டு இந்த மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வெயிலில் எடுத்து எடுத்து வச்சிங்கனாவே இன்னும் நல்லா உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடுப்பில் வச்சு காமிக்கிறேன், நல்லா கொதிக்க வச்சு காமிக்க போகிறேன். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஹேர் oil வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்கு இதுதான், இவ்வளோ தான். ஆனால் இருந்தாலும் இது பக்குவமாக காய்ச்சறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பில் எடுத்து வச்சாச்சுங்க. இது வந்து சிம்லேயே வச்சு நல்லா காய்ச்சி விடுங்க. இப்போ காய்ச்சறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சு காய்ச்சக்கூடாது, சிம்மில் தான் இருக்கணும். கடைசி வரைக்கும் சிம்லேயே தான் நம்ம ஆஃப் பண்ணி ஆகணும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா இந்த கலரில் இருக்கு இல்லையா? இப்போ இது வந்து நல்லா பிளாக்காக மாறணும், அது வரைக்கும் நம்ம கொதிக்க விடலாம். ஸோ இதில் ஒரு பொருள் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கருவேப்பிலையை நான் காய வச்சு இந்த மாதிரி எடுத்திருக்கேன். பாருங்கள், இப்படி முருவலாக இருக்குது பார்த்தீங்களா? இப்படி இப்படி பிடிச்சா முருகி விழுகணும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நொறுங்கணும். அந்த மாதிரி நொறுங்கினா தான் வந்து உங்களுக்கு நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஸோ இதை வந்து நீங்கள் பச்சையாகவும் அறுத்து அரைச்சி சேர்த்துக்கலாம். முன்னாடியே நான் சொன்ன மாதிரி தான் எண்ணெயில் நீங்கள் காய்ச்சிறப்போ டைம் எடுக்கும், நீங்கள் பச்சையாக வந்து ரெடி பண்ணி போடுறப்போ. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே காஞ்சி போனனால உங்களுக்கு ரொம்பவுமே ஈஸியாக வந்து பக்குவமாக உங்களுக்கு செஞ்சு செஞ்சிட முடியும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி காய வச்சு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா முடி நல்லா வளரும், முடி கொட்டுற பிரச்சனைகள் தீரும், பொடுகு தொல்லை, அரிப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா முடி நல்லா அடர்த்தியாக வளர்றது, நல்லா கருகருன்னு வளர்றது, நிறைய முடி இருந்தாலும் போயிடும், இளநரை வராமல் தடுக்கும். ஸோ நிறைய ப்ராப்ளம்க்கு நல்லா சொல்யூஷன் கொடுக்கக்கூடியது. ஸோ புழுவெட்டு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் சேர்த்துக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு வர உங்களுக்கு புழுவெட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகும். ஸோ இது சூப்பரான ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மூலிகைகள் தான், எல்லாமே வந்துட்டு மூலிகைகள் தான், எதுவுமே கெமிக்கல் நம்ம சேர்த்தலை. ஸோ எல்லாமே இயற்கையான முறையில் ரெடி பண்ணுறதுனால இதில் எந்த வித சைட் எஃபெக்ட்ஸுமே வராது. இப்போ பார்த்தீங்கன்னா கலர் நல்லா மாறி வந்திருக்கு. இது நல்லா வந்து ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நைட்டு பூரா வச்சுருந்துட்டு அடுத்த நாள் காலையில் வந்துட்டு இதை நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு இதோட மூலிகைகளோட சாறுகள்லாம் வந்து இதில் இறங்கியிருக்கும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் அதை நல்லா ரெஸ்ட்டில் விடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை வந்து தட்டை வச்சு மூடுறதோ இதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. தட்டை வச்சு மூடினீங்கன்னா வேர்த்துரும். ஸோ அப்புறம் எண்ணெய் கெட்டு போயிடும். இதை வந்து நீங்கள் ஒரு சிக்ஸ் மந்த் வச்சு கூட நீங்கள் பயன்படுத்தலாங்க. இப்போது நம்ம hairdye ஹேர் ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது நைட்டு பூரா ஊற வச்சு இப்போ காலையில் எடுத்திருக்கோம். பாருங்கள் எப்படி வந்துட்டு மூலிகையோடு அப்படியே நல்லா ஊறி போயிருக்கு. ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஸோ வாசம் பார்த்திங்கன்னா மனம் அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது, மணமாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி மனம் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். அதே மாதிரி நீங்கள் தலையில் நீங்கள் டெய்லியும் அப்ளை பண்ணிட்டு வர உங்களுக்கு நல்லா சேஞ்சஸ் கிடைக்கும் உங்களோட நரைமுடிக்கு. நரைமுடிக்கு மட்டும் இல்லை, நான் சொல்லியிருந்த நிறைய ப்ராப்ளம்க்கு வந்து சரியான சொல்யூஷன் இந்த ஹேர் ஆயில். பார்க்க வந்துட்டு ஒரு ஹேர் ஆயில் மாதிரி இருக்காது, hairdye மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் தலையில் அப்ளை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இது வந்து நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தான், இருந்தாலுமே வந்துட்டு நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணுறப்போ கசடாக இருக்கும். ஸோ நீங்கள் இதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு பாட்டிலில் வந்து கண்ணாடி பாட்டிலில் எடுத்து வச்சுக்கோங்க. டெய்லியும் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வாங்க. நல்லா உங்களோட நரைமுடி கருமையாக மாறுறது தெரியும். இள நிறையா இருந்தாலும் வந்துட்டு உங்களுக்கு வராமல் தடுக்கும். அதே மாதிரி முது நிறையா இருந்தாலும் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகாமல் தடுக்கும். உங்களுக்கு நரைமுடி கருமையாக மாறுறதும் தெரியும். ஸோ ஸோ சிலருக்கு வந்து முடி அடர்த்தியாக இல்லைன்னு ஃபீல் பண்ணுவீங்க, அதுக்கும் நல்ல சொல்யூஷன் கொடுக்கும். முடி கொட்டணும் கொட்டுது, ஸோ அதுக்கும் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இதே தான். ஸோ இந்த ஹேர் ஆயிலே பார்த்திங்கன்னா நிறையா விதமான ப்ராப்ளம்க்கு சரி பண்ணுங்க.
அதே மாதிரி இந்த ஹேர் oil பார்த்திங்கன்னா டெய்லியும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதை அப்ளை பண்ணிவிட்டு தலைக்கு ஷாம்பு போட்டு குளிக்கணுங்கிறது கிடையாது. எப்போவுமே வாரத்தில் எப்படி குளிப்பீங்களோ அதே மாதிரி குளிச்சுக்கோங்க. மற்றபடி கோகோனட் oil எப்படி யூஸ் பண்ணிட்டு வருவீங்களோ அதே மாதிரி தான் இந்த ஹேர் ஆயிலும் நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா Chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.